தினமும் தெருவு விளையும் ஒன்று சாமுவேல் அதிகாரம் பதினாறு தாவிது அரசராய் திருப்பொழிவு செய்யப்படுதல் ஆண்டவர் சாமுவேலை நோக்கி இஸ்ரேலின் அரசராக சவுல் இல்லாதவாறு நான் அவனை புறக்கணித்ததை நீ அறிந்திருந்தும் நீ எவ்வளவு காலம் அவனுக்காக துக்கம் கொண்டாடுவாய் உன்னிடம் உள்ள கொம்பை என்னையால் நிரப்பிக் கொண்டு போ பெத்தலகேமை சார்ந்த ஈசாயிடம் உன்னை அனுப்புகிறேன் ஏனெனில் அவன் புதல்வருள் ஒருவனை அரசனாக தேர்ந்துள்ளேன் என்றார் அதற்கு சாமுவேல் எப்படி போவேன் சவுல் கேள்விப்பட்டால் என்னை கொன்று விடுவானே என்றார் மீண்டும் ஆண்டவர் நீ ஒரு கன்று குட்டியை எடுத்து செல் ஆண்டவருக்கு பழியிட வந்துள்ளேன் என்று சொல் ஈசாயை பழிக்கு அழைத்திடு அப்பொழுது நீ செய்ய வேண்டியது என்னவென்று உனக்கு நான் தெரிவிப்பேன் நான் உனக்கு காட்டுகிறவனை நீ எனக்காக திருப்பொழிவு செய் என்றார் ஆண்டவர் கட்டளையிட்டவாறு சாமுவேல் செய்த பின் பெத்தலகேமுக்கு சென்றார் அப்பொழுது அவ்வூரின் பெரியோர்கள் அஞ்சி நடுங்கி அவரை எதிர்கொண்டு வந்து உங்கள் வருகையின் நோக்கம் சமாதானம்தானே என்று கேட்டனர் அதற்கு அவர் ஆம் சமாதானம்தான் ஆண்டவருக்கு பழி செலுத்த வந்துள்ளேன் உங்களையே தூய்மையாக்கிக் கொண்டு என்னுடன் பலியிட வாருங்கள் என்றார் மேலும் ஈசாயையும் அவர் புதல்வரையும் தூய்மைப்படுத்தி பலியிட வருமாறு அழைத்தார் அவர்கள் வந்தபோது அவர் எலியாவை பார்த்தவுடனே ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவன் இவனாகத்தான் இருக்கும் என்று எண்ணினார் ஆனால் ஆண்டவர் சாமவேலிடம் அவன் தோற்றத்தையும் உயரத்தையும் பார்க்காதே ஏனெனில் நான் அவனை புறக்கணித்து விட்டேன் மனிதர் பார்ப்பது போல் நான் பார்ப்பதில்லை மனிதர் முகத்தை பார்க்கின்றனர் ஆண்டவரோ அகத்தை பார்க்கின்றார் என்றார் அடுத்து ஈசாய் அழைத்து சாமுவேல் முன்பாக கடந்து போகச் செய்தார் அவர் இவனையும் ஆண்டவர் தேர்ந்து கொள்ளவில்லை என்று கூறினார் பிறகு ஈசாய் சம்மாகுவை கடந்து போகச் செய்தார் ஆண்டவர் இவனையும் தேர்ந்து கொள்ளவில்லை என்றார் சாமுவேல் இவ்வாறு ஈசாய் தம் ஏழு புதல்வரை சாமுவேல் முன்பாக கடந்து போகச் செய்தார் இவர்களையும் ஆண்டவர் தேர்ந்து கொள்ளவில்லை என்றார் சாமுவேல் தொடர்ந்து சாமுவேல் ஈசாயை பார்த்து உன் பிள்ளைகள் இத்தனை பேர்தானா என்று கேட்க இன்னொரு சிறுவன் இருக்கிறான் அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று பதிலளித்தார் பதிலளித்தார் ஈசாய் அதற்கு சாமுவேல் அவரிடம் ஆள் அனுப்பி அவனை அழைத்து வா ஏனெனில் அவன் வரும் வரை நான் உணவருந்த மாட்டேன் என்றார் ஈசாய் ஆள் அனுப்பி அவனை அழைத்து வந்தார் அவன் சிவந்த மேனியும் ஒளிரும் கண்களும் கொண்டு அழகிய தோற்றமுடன் இருந்தான் ஆண்டவர் சாமுவேலிடம் தேர்ந்து கொள்ளப்பட்டவன் இவனே எழுந்து இவனை திருப்பொழிவு செய் என்றார் உடனே சாமுவேல் எண்ணெய் நிறைந்த கொம்பை எடுத்து அவன் சகோதரர் முன்னிலையில் அவனை திருப்பொழிவு செய்தார் அன்று முதல் ஆண்டவரின் ஆவி தாவீதின் மேல் நிறைவாக இருந்தது சாமுவேல் ராமாவுக்கு புறப்பட்டு சென்றார் சவுலின் அரசவையில் தாவீது ஆண்டவரின் ஆவி சவுலை விட்டு நீங்க ஆண்டவர் அனுப்பிய தீ ஆவி அவரை கலக்கமுற செய்தது அப்பொழுது சவுலின் பணியாளர்கள் அவரிடம் ஐயா ஆண்டவர் அனுப்பிய தீ ஆவி உம்மை கலக்கமுற செய்கிறதே உம் முன் நிற்கும் உம் பணியாளர்களாகியே நாங்கள் யாழ் மீட்டுவதில் வல்லவன் வல்லவன் ஒருவனை அழைத்து வர எங்களுக்கு கட்டளையிடும் ஆண்டவர் அனுப்பிய தீயாவே உன் மீது இறங்கும் பொழுது அவன் யாழ் மீட்டுவான் நீரும் நலமடைவீர் என்றனர் எனவே சவுல் தம் பணியாளரிடம் யாழ் மீட்டுவதில் வல்லவன் ஒருவனை கண்டுபிடித்து என்னிடம் அழைத்து வாருங்கள் என்றார் பணியாளர்களில் ஒருவன் இதோ வெத்திலகமை சார்ந்த ஈசாயின் மகனை பார்த்தேன் அவன் யாழ் மீட்டுவதில் வல்லவன் வீரமுள்ளவன் போர்திறன் பெற்றவன் பேச்சுத்திறன் உடையவன் அழகானவன் மேலும் ஆண்டவர் அவனோடு இருக்கிறார் என்றான் அதை கேட்ட சவுல் ஈசாயிடம் தம் தூதர்களை அனுப்பி ஆட்டு மந்தையை மேய்க்கும் உன் மகன் தாவீதை என்னிடம் அனுப்பும் என்று தெரிவித்தார் அதை கேட்ட ஈசாய் கொஞ்சம் அப்பத்தையும் ஒரு தோற்பை நிறைய திராட்சை ரசத்தையும் ஒரு வெள்ளாட்டு குட்டியையும் கழுதை ஒன்றின் மேல் ஏற்றி தம் மகன் தாவீது மூலம் சவுலுக்கு அனுப்பினான் தாவீது சவுலிடம் வந்தவுடன் அரசவை பணியில் சேர்ந்து விட்டார் சவுல் அவர்கள் அவர்கள் அவர் மீது மிகவும் அன்பு கொண்டு அவரை தம் படைக்கலன் தாங்குவனாக நியமித்தார் தாவீது என் அவையிலேயே இருக்கட்டும் ஏனெனில் என் கண்களில் அவனுக்கு தயவு கிடைத்துள்ளது என்று சவுல் ஈசாயிடம் சொல்லி அனுப்பினார் அதன்பின் ஆண்டவர் அனுப்பிய தீய ஆவி சவுலின் மீது இறங்கிய போதெல்லாம் தாவீது யாழ் எடுத்து மீட்டுவார் தீய ஆவியும் அவரை விட்டு அகலும் சவுலும் ஆறுதலடைந்து நலம் அடைவார் ஆமேன் இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி வாசிப்போம் வாழ்வாக்குவோம்